லடாக்ல நிறைய மொனாஸ்ட்ரீஸ், அதுக்கப்புறம் பெரிய பெரிய புத்தர் சிலையெல்லாம் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட பெரிய பெரிய சிலைகள் முன்னாடி நம்ம வண்டியை நிறுத்துவோம். முதல்ல அந்த சிலையை மட்டும் தனியாக ஒரு ஃபோட்டோ, அதுக்கப்புறம் பைக்கை நிறுத்தி சிலையோட ஒரு ஃபோட்டோ, நமக்கு பின்னாடி அந்த சிலை ஓரளவுக்கு தெரிகிற மாதிரி ஒரு செல்ஃபி, அப்புறம் நம்ம நண்பர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு குரூப் ஃபோட்டோ. இந்த மூணையும் இன்ஸ்டாகிராமில் எது நல்லா இருக்கோ போஸ்ட் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். இதெல்லாம் தாண்டி இந்த சிலை எதற்காக இங்கே நிறுவப்பட்டது, பௌத்த மதம்னா என்ன, புத்தர் இங்கே வந்தாரா இல்லையா, இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கான நேரம் நமக்கு அங்கே இல்லை. அதுதான் உண்மை. புதுசாக ஒரு ஊருக்கு போகும்போது அந்த ஊர், அந்த மக்கள், அவங்களோட நம்பிக்கை, உணவு பழக்கங்கள், எனக்கு அங்கே கிடைச்ச அனுபவங்கள், இது எல்லாத்தையும் பற்றியும் சின்ன சின்ன பேப்பர் நோட்டு எது கிடைச்சாலும் அதில் எழுதி வச்சு அதை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வர பழக்கம் எனக்கு இருக்குது. லடாக் போகணும்னு ரொம்ப வருஷம் ஆசைப்பட்டு அந்த ஆசையை நிறைவேற்றணுங்கிறதுக்காக லடாக் வந்த எனக்கு முதல் சென்டென்ஸே அமோகமாக அமைஞ்சது. அது என்னன்னா, ஆசையே துன்பங்களுக்கு காரணம் என்ற தெளிவு புத்தருக்கு போதி மரத்தின் அடியில் தான் ஏற்பட்டது அப்படிங்கிற ஒரு சென்டென்ஸ். நண்பர்களுக்கு சில திங்ஸ் லேலேருந்து வாங்கிட்டு வரணுங்கிறதுக்காக நாங்கள் லே மார்க்கெட் வழியாக நடந்து போயிட்டு இருந்தோம். அங்கே புத்தர் சொன்னதாக ரொம்ப சிந்திக்கக்கூடிய ஒரு வாசகம் இருந்தது. அது என்னன்னா, அளவாக பார், அளவாக கேள், அளவாக முகர்ந்து பார், அளவாக பேசு, அளவாக செயல்படு, அளவாக எண்ணு, எதுலையுமே அளவாக இரு அப்படிங்கிற ஒரு வாசகம். அதை பார்த்ததும் இன்னொரு மூணு வார்த்தையை அதோட சேர்த்தா அந்த சுச்சுவேஷனுக்கும் நான் இருக்கிற நிலைமைக்கும் கரெக்டாக செட் ஆகும்னு தோணுச்சு. முதல் நாள் அன்னைக்கிலிருந்து தான் எனக்கு அந்த ஆல்டிடியூட் சிக்னஸ் ஆரம்பிச்சது. அப்படிங்கிறதுனால என்னால் அளவாக தான் சாப்பிட முடிஞ்சுது, அளவாக தான் வண்டி ஓட்ட முடிஞ்சுது, அளவாக தான் தூங்க முடிஞ்சுது. சோமோரி லேக் வந்து ஒரு ஹை ஆல்டிடியூட் லேக்லேயே ரொம்ப அழகான லேக்னு சொல்லுவாங்க. ஒரே இடத்துல சொர்க்கத்தையும் நரகத்தையும் காமிக்கிற லேக் இதுன்னு நான் சொல்லுவேன். இந்த லேக்கு, ஸ்னோ மவுண்டன்ஸ், அந்த வெதரை பார்த்ததும் ரொம்ப எக்ஸைட் ஆகி பயங்கரமாக ஆட்டம் போட்டோம். பைக்கை கூட லேக் கிட்ட எடுத்துகிட்டு போயிட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணோம். ஆனால் லேக்கு கிட்ட இரவு தங்குற மாதிரி இருந்தால் ஆக்சிஜன் லெவல் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனாலேயே ரொம்ப அழுத்தத்தை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இந்த அழுத்தத்தினாலேயே நம்மளால் காலையில் உணவு சரியாக சாப்பிட முடியாது. அப்படி நீங்கள் சாப்பிடாம விட்டீங்கன்னா சாயந்தரம் எந்த அளவு சொர்க்கத்தை அனுபவிச்சோமோ அதுக்கு ஈக்குவலான நரகத்தை காலையில் அனுபவிக்கணும். பல்ஸ் மீட்டரில் ஆக்சிஜன் லெவல் எழுபத்தெட்டு பர்சன்டேஜ் தான் இருந்தது. ஆக்சிஜன் போதுமான அளவு இல்லாதனால எந்திரிச்சு நடக்கக்கூட சக்தி இல்லாமல் படுத்திருந்தேன். அந்த சமயத்தில் பௌத்த மதத்தை சேர்ந்த ஒரு துறவி கொஞ்சம் தூரத்தில் அப்படியே நடந்து போயிட்டு இருக்காரு. திடீர்னு அவர் என்னை பார்த்து சிரிச்சுட்டே, சொர்க்கமோ நரகமோ உனக்கு வெளியில்லை, உனக்குள்ளேயே தான் இருக்கு அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்தது. வீட்டுக்கு வந்ததும் புத்தரோட வாக்கியங்களை எடுத்து வாசிக்கும் போது நம்ம எண்ணங்கள் தான் எல்லாத்துக்குமே காரணமாகவும், அவரோட வார்த்தைகளில் பணிவாக இருக்கிறது சொர்க்கமாகவும், கோபமாகவும் ஆக்ரோஷமாகவும் இருக்கிறது நரகத்துக்கு ஈடாகும் அப்படின்னு கதைகளில் சொல்லப்படுது. லடாக்ல நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விடுதிலையும் தங்கி போக வேண்டியதாக இருந்தது. ஆக பத்து நாளுமே பத்து விதமான இடத்துல தங்கணும், பத்து விதமான மக்களை பார்த்தோம். அதிலிருந்து இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படிங்கிற பாடத்தையும் அதோட சேர்த்து அதிக பேராசையினால இது என் வீடு, என் சொத்து, என் பங்குன்னு சொல்லி உடன் பிறந்தவர்களை ஏமாத்தி வாழ்றதெல்லாமே சில காலம் மட்டும்தான் அப்படிங்கிறத இந்த மாதிரி நிரந்தரம் இல்லாத இடத்துல இருந்து கத்துக்க முடிஞ்சது. லடாக்ல இருக்க உள்ளூர் மக்களே நிறைய பைக் ரைட் போவாங்க. அப்படி ஒருத்தர் பைக் ரைட் போயிட்டு இருக்காரு.
அப்போ ரோட்ல ஒரு பையன் ஆல்டிடியூட் சிக்னஸ் வந்த மாதிரி கீழே விழுந்து கிடக்குறான். இவர் அந்த ஊரை சேர்ந்தவருங்கிறனால உடனே வண்டியை நிறுத்தி அவனுக்கு உதவுறாரு. அவனை எழுப்பி கொஞ்ச நேரம் வண்டியில உட்காருப்பா அப்படின்னு சொல்றாரு. அவனும் ஏறி உட்கார்றான். அந்த பையனை வண்டியில உட்கார சொல்லிட்டு ரொம்ப நேரம் வண்டி ஓட்டிட்டு வந்த இவர் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ்டா ரோடு ஓரமா உட்கார்றாரு. அந்த சமயத்தை உபயோகப்படுத்திக்கிட்ட அந்த பையன் வண்டி எடுத்துட்டு கிளம்பிடுறான். அப்பதான் ஒரு திருடன் இவர்கிட்ட அவன் நடிச்சிருக்கான் அப்படிங்கிறதே இவருக்கு புரிய வருது. என்னதான் உள்ளூர்காரரா இருந்தாலும் கூட யாருன்னே தெரியாத ஒரு பையன்கிட்ட தன் வண்டியை பறி கொடுத்துட்டாரு. அவர் வீட்டு பக்கத்திலே ஆர்மி கேம்ப் இருந்தாலும் அவருக்கு நிறைய பேரை தெரிஞ்சிருந்தாலும் கூட இங்க நடந்த சம்பவத்தை போய் அங்க சொல்லணும்னு அவர் நினைக்கவே இல்லை. இந்த சமயத்துல அந்த வண்டியை நேரா மார்க்கெட்டுக்கு ஓட்டிட்டு போன இந்த பையன் எந்த அளவு யோசிச்சிருக்கான் அப்படின்னா, இந்த வண்டியை முழுசா வித்தா மாட்டிக்க வாய்ப்பு இருக்கிறதுனால எல்லாத்தையுமே தனித்தனியா பார்ட் பார்ட்டா பிரிச்சு வித்துற முடியுங்கிற ஒரு தைரியத்தில் அவன் இருந்தான். சில மணி நேரங்களுக்கு அப்புறம் அந்த உள்ளூர்காரரு இந்த விஷயத்தை யார்கிட்டயுமே சொல்லாம அந்த ரோட்ல வர வண்டிகளை புடிச்சு ஒரு வழியா லே மார்க்கெட்டுக்கு வந்து சேர்ந்தாரு. நம்ம ஊர்களில் இன்னைக்கு நிலைமைக்கு இரவுகளில் டேஷ்கேம் எல்லாம் வண்டி ஓட்டுறதே ரொம்ப பெரிய ரிஸ்காக தான் இருக்குது. விண்ட்ஷீல்டில் முட்டை அடிக்கிறதும், காரு பைக்குன்னு பார்க்காம டயரில் ஆணியை போட்டு பஞ்சர் ஆக்குறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல திருடர்கள் ரொம்ப அட்வான்ஸ் ஆகிட்டு வராங்க. ஆனால் லடாக்ல நீங்கள் எங்கே வேணால் நிறுத்தலாம், எங்கே வேணால் டென்ட் போட்டு தங்கலாம், நைட் ஓட்டலாம், பகல் ஓட்டலாம், அங்கே எந்த ஒரு பயமும் இல்லை. அப்படி ஒரு சூழல்ல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும்போது மக்களுக்கு எப்போவுமே பயம் ஏற்படும். இந்த பையன் எங்க விற்கலான்னு தேடிட்டு இருக்க கடைகள்ல அந்த உள்ளூர்காரரும் போய் தேடுறாரு. ஒரு வழியா இவன் இருக்கிற இடத்த கண்டுபிடிக்கிறாரு. பின்னாடி போய் தோல்ல தட்டி, தம்பி யார்கிட்டையும் சொல்லிடாத அப்படின்னு சொல்றாரு. அந்த திருடனுக்கு ஒண்ணுமே புரியல. எது என்ன சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி அவன் திருப்பி கேட்க இவர் சொல்றாரு, இந்த வண்டியை நீயே வச்சுக்கோ, ஆனா இந்த வண்டி எப்படி உன் கைக்கு வந்துச்சு அப்படிங்கிறத மட்டும் நீ யார்கிட்டயும் சொல்லிடாத அப்படின்னு சொன்னாரு. இப்படி ஒரு சம்பவம் இந்த இடத்துல நடந்ததுன்னு யாருக்காவது தெரிய வந்தா, நிறைய சோலோ ரைடர்ஸ் வர இந்த இடத்துல உண்மையாவே யாராவது ஒருத்தர் ஆல்டிடியூட் சிக்னஸ்னால ரோடு ஓரத்தில் மயங்கி கிடந்தா இந்த பயத்தினாலேயே அவனுக்கு உதவி செய்ய யாருமே முன் வர மாட்டாங்க, புரிகிறதா அப்படின்னு சொல்றாரு. இந்த எதிர்பாராத வார்த்தைகள் இந்த மாதிரி திருடர்களை கண்டிப்பா யோசிக்க வைக்கும்.